தீபத் திருநாள் நல்வாழ்த்துக்கள். Welcome to Nitheeshsworld.
ம்.
இன்னைக்கு நம்ம ரெண்டு செல்லக்குட்டியும் வீட்டுல இருக்காங்க. என்னெல்லாம் பண்றாங்க பாருங்க. என்னம்மா பண்ணிட்டு இருக்கீங்க?
ஃபர்ஸ்ட் எல்லாருக்குமே ஹாப்பி தீப திருநாள்.
நீ தமிழ்ல சொல்லு அழகா. தீப திருநாள்.
தீப திருநாள் நல்
நித்யா நீ வந்து உட்காரு, நீ வந்து உட்காரு. தீபத் திருநாள்
தீப திருநாள் நல்வாழ்த்துக்கள்.
நல்வாழ்த்துக்கள்.
கால்
உம் ஓகே, இப்ப என்ன பண்ண போறீங்க? கையில என்னம்மா வச்சிருக்க?
விளக்கு.
விளக்கு. Very good. இப்ப அதை என்ன செய்ய போறோம்னா, இதை வந்து நான் வருஷம் வருஷம் எப்பயும் ஒரு அஞ்சு பத்து வாங்குவேன்.
ஆ
அந்த மாதிரி இந்த வருஷமும் வாங்கியிருக்கேன். இது வந்து ரிலையன்ஸ்ல வாங்கிட்டு வந்தது.
லைன்ஸ்ல வாங்கணும்.
நேற்று ஒரு ஷார்ட்ஸ் போட்டிருப்போம், பார்த்துருப்பீங்க. அது பேக்கிங்ல தான் மிஸ்டேக்கு, நிச்சயஸ்டி இல்ல. கமெண்ட்ஸ்ல கூட சொல்லியிருந்தீங்க. நான் சும்மா விளையாட்டுக்காக அவர் சொன்ன, அவர் அது அதாவது ஃபீல் பண்றாளா அப்படின்றதுக்காக சொன்னேன். அது வந்து பேக்கிங்லாம் வந்து கட்டுமா விளக்கு வந்து அவ்வளோ குவாலிட்டி இல்லை, அதுதான் முக்கியம். அதாவது பாத்தீங்கன்னா இதுவே விரிசல் விட்ட மாதிரியே தான் இருக்கு, ஒரு மாதிரி விரிசல் விட்டுக்கிட்டு. ஆனா டிசைன்ஸ் அழகா கொடுத்துருக்காங்க, ஆனா வந்து குவாலிட்டி அவ்வளோவா கிடையாது. டக்குன்னு உடஞ்சிற மாதிரி தான் இருக்கு. இங்க பாத்தீங்கன்னா அந்த இது ரெண்டும் உடஞ்சி போயிருக்கு. இது ஒட்டலாமான இடத்துல ஒட்டிட்டு எப்படி யூஸ் பண்றது? உடனே யூஸ் பண்ணக்கூடாது, சும்மா அழகுக்கு ஏதாவது வச்சுக்கலாம்.
டிசைன் பாருங்க.
உம் இதெல்லாம் பாருங்க எவ்வளவு அழகா அழகா இருக்கு பாருங்க. சூப்பர் சூப்பரா இருக்கு. அதனாலதான் அவ தான் வாங்கினா. ஆனா
நானும் அப்பாவும் போய் வாங்கினோம்.
உம் இப்ப இதெல்லாம் என்ன பண்ணோம், இது இந்த பிளேட் காமி.
இது வந்து மீஷோல வாங்கணும்.
உம் ரொம்ப ஆசைப்பட்டு எனக்கு வேணுமா அப்படின்னா சரி.
ஆனா இது இங்க ஷார்ப்பா இருக்கு பாருங்களா.
ஆமா, அது கொஞ்சம் அவங்க பாத்தீங்கன்னா கட்டமா கொஞ்சம் இது கொஞ்சம் கவனம் இல்லைன்னா கையை கிழிச்சு விட்டுரும்.
இது இந்த க்ளூகன் வச்சதை ஒட்டி சா
ரொம்ப ஷார்ப்பா இருக்கு இந்த இடம். இது ரொம்ப கூர்மையா குழந்தைங்கெல்லாம் ஹேண்டில் பண்ண முடியாது. அழகா பூ போட்டு ஆஹ் பூ போட்டு வைக்கலாம், டெக்கரேட் பண்ணி வைக்கலாம் வாசல்ல.
இது தண்ணி ஊத்தி இந்த அது பேர் என்ன சொல்லுவாங்க, அந்த ஒரு பித்தளையில வச்சிருப்பாங்கல்ல.
உருளி உருளி அது உருளினா ஷேப் வேற, இது உருளினா அது ஒரு அர்த்தமே இருக்கு.
ஆ
சரி ஓகே, எல்லாருக்கும் வந்து லெமன் டீ ஆஹ் எடுத்து குடிங்க.
சரி ஓகே. அப்புறம் இன்னைக்கு டீ டைம்.
கிட்டமா இருக்க அப்புறம் நிமிர்ந்து உட்காரு நித்யா நல்லா. ஆஹ் அப்படிதான் உட்காரணும், குனிஞ்சு எப்படி உட்காரணும். ஆஹ் ரசிகை ரசிகை. சரி ஓகே, அதை எடுத்து வைங்க. டீ குடிச்சிட்டு ஒரு குண்டான தண்ணி எடுத்துட்டு வாங்க, நல்ல தண்ணி.
ஆ இது பாருங்களா,
ஆமா, அதை வச்சுட்டு வைக்கிறதுக்கு கட்டுங்க. அவங்க இதை போட்டு பிராண்டை போட்டு
தா
சூப்பரா இருக்கும். ம் ம்
இது ஒண்ணு யூஸ் பண்ணலாம்ல.
ஆமா, ஒண்ணு யூஸ் பண்ணிக்கலாம் சரியா?
ஆ
ஆ
அப்புறம் நம்ம வீட்டுல இருக்கிற அந்த காமாட்சி மண் விளக்கு, குத்து விளக்கு அதெல்லாம் தேய்ச்சி வச்சுட்டு அதெல்லாம் இருக்கு. இப்போ புதுசு மட்டும்தான் தண்ணியில் நனைக்கணும் சரியா?
ஆ அது
இப்போ இது என்ன பண்ண,
அது எடுக்கக்கூடாது, இதுவும் தண்ணியில போடணும்.
இது யூஸ் பண்ணலாமா?
அது யூஸ் பண்ண வேணாம், நம்ம ஏதாவது டெக்கரேட் பண்ணி வச்சுக்கலாம் இங்க.
அது வழக்கு.
ஆ
இது வழக்கு.
ஆஹ் விளக்கு, ரெண்டு விளக்கு.
இது ரெண்டு.
சரி குடிங்க. குடிச்சிட்டு தோட்டத்துக்கு போய் அழகா பூ பறிச்சுட்டு வந்துருங்க சரியா? பூ பறிச்சுட்டு வந்து கட்டி வச்சுட்டாக்கா பட்டன் நல்லா முக்கி இருக்கிற மாதிரி நல்லா ஃபுல்லா நனைஞ்சிருக்கணும். உம் இதுக்கு பேர் என்ன நித்யா?
நல்லா.
இங்க பாருங்க நித்யா, அகல் விளக்கு.
சவுண்டு
நல்லா.
அகல்.
சவுண்டு கேக்கு வருங்க.
அக்கா
ஆமா, சவுண்ட் கேக்குதா? இங்க பாருங்க, ரெண்டு பேரும் பாருங்க. நித்யா, அது மண்ணுல செஞ்சது இல்ல, அதனால அந்த மண் வந்து நீர்க்குமிழிகள்லாம் வந்து அது இழுக்கும் அப்படியே.
இருங்க, இந்த கேக்குதா? இந்தாங்க.
உம்
தெரியுதா?
அப்படி இழுக்குது.
ஆமா.
ஆமாண்டா, அதுதான் இதெல்லாம் கத்துக்கணும்.
அப்பா.
இதெல்லாம் செஞ்சாதான் அவங்களுக்கு வந்து எல்லாம் தெரியும். உம் அழகா இருக்கு பாருல. இது நேராவே
இடம் இல்லை இல்லை.
இருவாரு. சூப்பரா தண்ணி இப்படி இழுக்குது பாருங்க. பாருங்க பபுள்ஸ்லாம் எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். நம்ம குழந்தை
ஓ.
இப்படி இப்படி.
குழந்தைங்களுக்கு வந்து தெரிய வைக்கணும் அவங்களுக்கு தான். சரியா?
ஆ.
உம் இதெல்லாம் ஆச்சரியம் அவங்களுக்கு. சரி, இதை நனைஞ்சிட்டு இருக்கட்டும். மழை வர மாதிரியே இருக்கு. மழை வரும்னு சொல்லி லீவ் விட்டாச்சு ஸ்கூல் எல்லாம். ஆனா வந்து மழை வரல. இன்னைக்கு வந்து ஒரு ஒயிட் ரோஸ் இருக்கு. மக்கள் நிறைய இருக்கு. ஏன் நித்யா? வா, கூட வா, பூ பறிக்கலாம். உனக்கு இன்னைக்கு ஒரு ரோஸ் பார். எங்க இருக்கு? என்ன கலரு தெரியலடா.
சரியா.
White rose,
பக்கல.
white colour, வெள்ளை கலர். தூரம் போறது.
ஆ.
சீக்கிரம் வாங்க, பூ பறிச்சுட்டு வந்துருவோம். என்ன பிரியாவுக்கு வெடி வெடிக்கணுமா?
ஆ.
இப்பயே டமாலும் ஒரு வெடி வைக்கிறேன்.
அம்மா.
தேவையா இது?
ஆ.
பாதி போல. வாங்க பிரியா, இங்க பாரு சர்ப்ரைஸ்.
வா. பூத்துருச்சா?
இல்ல இல்ல, நாளைக்கு தான்.
செம்ம.
சூப்பரா
ஆ.
Not rose.
ஸ்கூலுக்குலாம் போச்சு.
Ah, paneer rose, paneer rose எப்படி இருக்கு?
ஆமாமா.
யாருக்கு? பிரியாக்கு, நித்யாக்கு.
அது
அது அம்மாக்கு மொட்டு.
முட்டை. முட்டை.
ம் சரி வாங்க கூப்பிடுங்க. என்னாச்சு?
இது என்னம்மா?
எது? ஆஹா, கீழே வந்துருச்சு. இது ஆமா, நிறைய வந்துருக்கா?
அந்த விழுந்திருக்கு பாரு. இது நிறைய விழுந்திருக்குமா?
ம் பாரேன்.
இந்தாங்க பாரு,
பவழமல்லி.
இதுலயும் இருக்கு பாரு.
ஆ, அது ஒன்னே பாரு,
பரி
பவழமல்லி இது பேர் தான். என்ன பண்றது, இந்த இதெல்லாம் க்ளீன் பண்ணணும். இந்த மழை முடியட்டும், முடிஞ்சதுக்கு அப்புறம்.
ஒரு நெட்டு மாதிரி கட்டி விட்டுருவோமா?
ஆமா, அப்படிதான் செய்யணும். கட்டினா அதுக்குள்ள வந்துடும். அழகா இருக்குல்ல? கம கமன்னு வாசம். சரி போட்டுக்கோ, பரவாயில்ல, அலம்பிட்டு யூஸ் பண்ணிக்கலாம்.
அப்படி
வேணாம்.
ஏன் பூ தாண்டா.
மம்மி, அம்மா, நான் எனக்கு தெரிஞ்சு நான் தோட்டத்துக்கு ரொம்ப நாள் கழிச்சு
இன்னொரு சர்ப்ரைஸ் பாரு பிரியா.
அதுதான் நான் பார்த்தேன் இப்பதான்.
இங்க பாருங்க, வெள்ளரிக்காய் அதுக்குள்ள எவ்வளவு பெருசாயிடுச்சு பாருங்க.
எங்க பாரு,
ஓ நித்யா கம்மி
ஏதோ நான் ஏதோ தோட்டத்துக்கு வந்து ரொம்ப நாள் ஃபீல் ஆகுது.
காலைல போனா நைட்டு தான் வர.
மம்மி முள்ளு.
நித்யாவுக்கு வர ஆச்சரியத்த. ஓய் நித்யா, என்னது பாம்பு இல்லடி, என்னது அது?
பாப்பா
வெள்ளரிக்காய் தானம்மா?
என்னது வெள்ளரிக்காய்?
என்னக்கா?
அங்க பாரு,
ஆச்சரியம் பாருங்க, இங்க பாருங்க. ஆனா இதுல என்னன்னு தெரியல, முள்ளு முள்ளா வருது. யாருக்காவது தெரிஞ்சதுன்னா சொல்லுங்க.
வாவா.
குத்துது முய்.
ஐயே இங்க பாருங்க, முன்னாடி வெள்ளரிக்காய் தானே? ஐயே எவ்வளவு முள்ளு முள்ளா இருக்கு, சரியா தெரிய மாட்டேங்குது காட்டு. ஆ இங்க பாருங்க, இது என்ன காயின்னு தெரியலையே.
இந்த பக்கம் ஃபாரின்ல வெள்ளரிக்காய் ஒரு மாதிரி இப்படிதான் இருக்கும்.
ஆனா வந்துருது முள்ளு,
அது வளர வளர இதுவாயிடும் அப்படிதான் நினைக்கிறேன்.
கொட்டிடுமா? இது ஆச்சரியமா இருக்கு.
இந்த பாரு, இங்க.
ம் ஆனா முள்ளோட தான் வளருது பாருங்க. ஐயே மல்லிகை செடி காமிக்கலன்னு சொல்லியிருந்தீங்க பாருங்க. பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால உள்ள செடி. இந்த பத்து பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னால நல்லா ஒரு அரை கிலோ பூ போல பூக்கும்.
அப்புறம் நம்ம ஃபுல்லா வெட்டி விட்டோம்.
வெட்டியாச்சு. ஆமா ஃபுல்லா வெட்டிட்டோம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா மறுபடியும் துளுத்துருக்கு.
ரொம்படி
அப்ப ஃபர்ஸ்ட் தினம் பறிப்போம் நிறையா.
பழைய ஷார்ட்ஸ்லாம் நம்ம போட்டிருக்கோம்.
அப்பெல்லாம் நல்லா நிறைய பூக்கும்.
இப்ப சீசனா?
இப்ப இல்லை, அதாவது வெயில் நேரத்துல தான் பூக்கும். இந்த பூ மட்டும் பறி, இந்த பூ சாமி மஞ்சள் எவ்வளவு கீழே விழுந்து கிடக்கு பாரு.
பேர் என்ன? இங்கெல்லாம் பாம்பு இருக்குன்னே பயந்து வரது இல்லை.
எல்லாம் பாம்பு கிடக்கும் இது நல்லா ஃபுல்லாவே. இங்க படுத்து கிடக்கும், அங்க படுத்து கிடக்கும். எங்க வீட்டுல சர்வசாதாரணமா விளையாடும். இல்ல நீ கிட்ட இருக்கு பாரு, இதெல்லாம் பறி.
ஆமா.
நிறைய இருக்கா?
என்னம்மா?
உம்மாச்சிக்கு வச்சா நல்லது பறி. எவ்வளோ மேலெல்லாம் பாருங்க, நிறையா பூத்திருக்கு பாரு.
ம்,
செம்பருத்தி இருக்கா?
ஒண்ணுதான் இருக்கு.
சரி கூடையில போட்டுக்கோ.
இந்த உளுந்து.
வம்பு பண்றாளுங்க பாருங்க,
ஆமா.
குறும்பு காரிங்களா இருக்காளுங்க. சரி பாருங்க, வச்சு பறிச்சுட்டு வாங்க.